நான் போகலாம் அதில் காட்டுக்கு.
வாசனை
அதே போயிடும். இது எத்தனை ஏக்கராங்கண்ணா?
ஆனால் இது வந்து 6 ஏக்கராங்க. 6 ஏக்கரா 10 சென்ட் கம்மி.
Okay okay.
வழி வந்து பொதுவு.
பொது.
இதில் இல்லை, 20 அடி தடங்க.
இதில் எத்தனை 12 அடி தடம் இருக்குங்களா?
12 அடியில் இல்லை, 20 அடி தடம்.
ஓ,
நம்ம அந்த மரத்துக்கும் இதுக்கு 20 அடி தடம்.
புளிய மரத்து வரைக்கும்.
அந்த புளிய மரத்துக்கும் நம்ம இங்கே நிற்கிறதுங்க.
சரிங்கண்ணா சரிங்க.
சோளம் எடுத்தாக்குன்னா அது அந்த வழியில் போட்டு கொடுத்துருவாங்க. இதில் போகுது.
ஸோ வண்டி நிறுத்திட்டு இப்படி தான் போகிற மாதிரி இருக்குது இப்போதைக்கு. பள்ளத்துக்குள்ளே மேலே 20 அடி தடம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு. இதில் போகணும். பள்ளம் இதுலேருந்து பட்டாங்க
ம் ம் இந்த பக்கம் வாளி போடும் போக்கு வழி.
6 ஏக்கர். என்னங்கண்ணா இதோட வருங்களா?
இப்போ அந்த பொறுத்த மரத்தோட வரணும்.
கொஞ்சம் பெண்டாகு.
ரெண்டாவது அது வந்து இது வளைஞ்சு வளைஞ்சு போகுது பள்ளம்.
ஆமாங்க.
நமக்கு பூமி வந்து சதுரமெல்லாம் சொல்ல முடியாதுங்க.
இதெல்லாம் கவர்மெண்ட் கட்டினது தானே?
இது எல்லாம் கவர்மெண்ட் போட்டது.
இதுலேருந்து வந்துருந்தேன்.
இல்லை குமார், அது வரைக்கும் வரும்.
அது அந்த முக்கு வரைக்கும் வந்து எனக்கு வந்து
ம்.
ம்.
இப்படி போகுங்க.
இல்லை
இல்லை, பூமியே வந்து அந்த பக்கம் தானே, அது இந்த பக்கம் வராதுங்க.
அந்த ப்ளூ கலர் அதிகமாக வராது. ஆ.
இந்த பக்கம் வராதுங்க எங்களுக்கு.
இல்லை, இங்கே ஒரு கல் இருக்கு மாதிரி இருக்கு மாதிரி.
அதான் இங்கே ஒரு கல் நட்டுருப்பாங்க.
இல்லை, அந்த அத்து வந்து.
அன்னைக்கு அதோட அப்படியே போயிட்டு.
இல்லைங்க, சோளத்தட்டுங்கிற அப்படி அடுத்த மாதம் வந்தால் தெரியும்.
இல்லை, நான் அன்னைக்கு அந்த அந்த வழி அப்படியே போயிட்டு கீழே வருது.
சரி சரிங்க.
அந்த கல்லோட லாஸ்ட் நம்ம நட்டாது.
ம்
இல்லை, அப்படியே போயிருந்தான், இங்கே வராதுன்னு நினைக்கிறேன்.
வராது. சரி பரவாயில்ல. 6 ஏக்கரா.
நான் நினைக்கிறேன் இங்கே வராதுன்னு. அதுலேருந்து அந்த
ம். இந்த இது நெட்டுக்கல் தானுங்க. ஆனால் இது இல்லை, பெயிண்ட் இல்லை.
இது பாயிண்ட் இல்லை. இது இது இதோடு இது இந்த பக்கம் வந்துடுது வேறு.
இன்னொருத்தருக்கு.
இது 7 ஏக்கரா. இதுலேருந்து இப்படி அந்த ஓடு சாலையிலேருந்து அப்புறம் அந்த ஆலமரம், அந்த அப்புறம் பெரிய மரம் அப்படி போயிருந்தான்.
ம். சரிங்க.
இந்த பக்கத்தில் பூமி எங்களுக்கு வந்துடுது.
சரிண்ணா ஓகே.
இது 7 ஏக்கரா வேறு வேறு ஒருத்தர்.
வேறு ஒருத்தருது. ஆ சரிங்க.
இதுவும் கொடுக்குறதா. ஆனால் எங்களுக்கு வழி இல்லை.
ஓ
சரிங்களா?
சரிண்ணா சரி.
இந்த கல்லோட லாஸ்ட் இது அது நமக்கு அதுலேருந்து அப்படி தான் பூமி.
ம் பூமி.
போல எடுத்தாங்கன்னா இன்னொரு
சரி சரிங்க.
நாம் பாரு இதில் வந்து வழி வாங்குகிறோம்.
அதுக்கு பின்னாடி இருக்கிறதும் அந்த கரடுமே பட்டாங்களா?
வழி எல்லாம் பட்டாதான்.
பட்டா தான். பட்டா தான்.
யார் பேர் அதெல்லாம்? அவங்க
இதெல்லாம் பூரா பட்டா தானே. இதெல்லாம் ஃபுல்லாகவே பட்டா தான். அந்த கரடெல்லாம்
நம்ம செய்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி பண்ணலாம்.
ஆ
ஓகே.
வெட்டி எல்லாம் பண்ணலாம். சுத்தம் பண்ணி ஜேசிபி விட்டு பண்ணலாம்.
என்ன சொல்லுவாங்கண்ணா இது?
இதுவும் ஒரு குடிக்கல் தண்ணி, இதுலேயும் குடிக்கல் தண்ணி.
ம்
அதானே ஒரு 7 ரூபா சொல்கிறாங்க.
சரி, முன்னாடி இருக்கிறது வாங்கினோம்னா அப்புறம் பின்னாடி நம்ம கொஞ்சம் அனுசரித்து பேசலாம்.
ம் அது குறைச்சி பேசி பண்ணிக்கலாம்.
சரி.
அந்த பக்கம் 7 ஏக்கரா இருக்குது.
ம் ஆஹா.
நட கிணறு இறங்கி இறங்கி எடுத்துக்கிறது.
சரி சரி சரிங்க.
படிக்கட்டு போட்டு.
அப்போல்லாம் இங்கே அதான் இங்கே லைனே இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட்டு வாங்கியிருக்காங்கங்க.
ஆமாம். ம் ம்
சரிங்க.
இல்லை, அது முதல்ல வாங்கிட்டாங்க.
அந்த கல்குவாரிக்கு
அந்த கல்குறைக்கு மேலே இருக்க முதல்ல வாங்கிட்டாங்க. அது
இப்போ இதுக்கு எப்படி நான் லைன் வாங்குறேன்னா,
லைன் அதாங்க. அப்போ லைனாக போகலைப்பா.
இப்போ நம்ம பைக் நிறுத்துற இடத்துல லைன் போதுங்களா?
நான் பயம் அப்போ கம்ப போட்டாங்களாங்க.
சரி சரிங்க.
இன்னும் அங்கேருந்து தான் இப்படி நம்ம அந்த இடத்துல வாங்கிடுவோம்.
தடத்தில் வாங்கணும்.
இல்லைன்னா லைனாக அந்த 2 பீஸ் பாரு அங்கே வருது பாருங்க.
ம். இதுவே வந்து நடக்கிணறே புறம்போக்கில் வந்தாலும் வரும். ஏன்னா
ஆ பரம்பரை பரம்பரை.
லைன் பாரு அங்கே வருது பாருங்க.
இல்லை வீடு கட்டணும்னா அப்படி வாங்கணும். ம்.
கம்ப பாரு அங்கேருந்து பாரு அந்த வீட்டு வரைக்கும் பாரு, அது வரைக்கும் போயிருங்க.
அந்த பள்ளத்தை தாண்டி வந்து வாங்கணுங்களா?
ம் இல்லை, இப்போ திருப்பி இங்கே போடுறாங்க இருக்குது பாருங்க.
சரி சரி. மோட்ருக்கு
இப்போ இந்த லைன் நெடுக இறக்கி போட்டுருங்க.
நெடுகாரிக்கு போட்டிருக்காங்க.
அதான்
அது இப்போ இறக்கல் தள்ளி தள்ளி தள்ளிட்டு போயிருக்கிறாங்க. அதான் இழுத்து இழுத்து தள்ளிட்டு இருக்குதுல்லங்க.
ம்.
அதான் அதான்
இங்கே ஒரு கல் கூரை, அங்கே ஒரு கல் கூரை, அங்கே ஒரு கல் கூரை.
கல்குவாரி. ம்.
கல் கூரை இருந்தது.